எப்போது பேச்சுவார்த்தை நடந்தாலும் குடும்பத்தினர் முன்னிலையிலேயே. நாட்கள் ஓடின. அனுஷாவின் அக்காவும் அண்ணன்களும் ஒருமனதாக முடிவு செய்தனர். இது அனுஷாவின் வாழ்க்கை. இப்படி ஒரு ரிஸ்கை ஏற்றுக்கொள்ள முடியாது. சமூகத்தில் பேச்சு வரும். அவள் இளவயது. வேறு நல்ல வரன் பார்க்கலாம். ரவியின் வீட்டாரிடம் திருமணத்தை முறித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். ரவியின் வீட்டார் ஆரம்பத்தில் மறுத்தனர். ஆனால் அனுஷாவின் குடும்பம் உறுதியாக இருந்தது. இறுதியில் இரு தரப்பும் சம்மதித்து திருமணத்தை முறித்துக் கொண்டனர். அனுஷா தன் வீட்டுக்கே திரும்பினாள். அவள் மனதில் என்ன நடந்தது என்று யாருக்கும் தெரியாது. அவள் பேசவில்லை, அழவும் இல்லை. வீட்டோடு தன்னை தனிமைப்படுத்திக் கொண்டாள். பிறகு ஒரு சிறிய வேலைக்குப் போனாள். ஆண்டுகள் ஓடின. அவளுக்கு வேறு திருமணத்தை விரும்பவில்லை. சமூகத்தின் பார்வை, கிச்சு கிச்சு பேச்சுகள் எல்லாம் அவளை தனிமையில் தள்ளின. அனுஷாவோ தன் கனவுகளையெல்லாம் புதைத்து அம்மாவுடன் வாழ்ந்து கொண்டிருந்தாள். உண்மையை மறைத்ததால் ஒரு வாழ்க்கையை உடைத்தது. இதயத்தோடு நம்பிக்கையும் உடைந்தது. ஏற்றுக்கொள்ள முடியாத சூழலில் பிரிவுதான் ஒரே வழியாகத் தோன்றியது. ஆனால் அது யாருக்கு நிம்மதி கொடுத்தது? யாருக்கும் இல்லை. சில வருடங்கள் உருண்டோடின. அனுஷாவுக்கு அவளது அண்ணன்களில் ஒருவர் நகரத்திலிருந்த தன் நண்பர் மூலம் ஒரு வரன் வந்தது. அருண் ஓர் அரசு அலுவலகத்தில் பணியாற்றுபவர். நல்ல குணம், திறமையானவர். மிக முக்கியமாக அவனது குடும்பம் அனுஷாவின் கடந்த காலத்தைப் பற்றியெல்லாம் தெரிந்து கொண்டு அதை ஒரு பிரச்சனையாக கருதவில்லை. கடந்தது கடந்தது, இனி நல்ல வாழ்க்கை அமையட்டும் என்று சொன்னார்கள். அனுஷா முதலில் தயங்கினாள். ஆனால் அருணுடன் பேசியபோது அவனது இதமான பேச்சு, புரிதல் எல்லாம் அவளுக்கு நம்பிக்கை கொடுத்தது. திருமணம் நடந்தது. இம்முறை எளிமையாக, ஆனால் மகிழ்ச்சியாக. அருணுடன் அனுஷாவின் வாழ்க்கை பூங்காவாக மாறியது. அவனது அன்பு, ஆதரவு அவளது உடைந்த கனவுகளை மீண்டும் கட்டியெழுப்பியது. சில ஆண்டுகளில் அவர்களுக்கு ஒரு அழகிய குழந்தை பிறந்தது. அனுஷா புன்னகைத்தாள், உண்மையான புன்னகையுடன். வாழ்க்கை சில சமயம் உடைக்கிறது. ஆனால் விதி நல்லவர்களுக்கு எப்போதும் ஒரு அழகிய திருப்பத்தை வைத்திருக்கிறது. அனுஷாவுக்கு அது கிடைத்தது. சிறந்த வாழ்க்கை துணையாக அருண் அமைந்தான். அவள் இப்போது மகிழ்ச்சியாக வாழ்கிறாள்.